வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு தாமரைப்பூ வச்சு ஒரு அருமையான ரெசிபி பண்ண போகிறோம். இதை வச்சு என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, ஒரு அருமையான சைட் டிஷ். ஆமாங்க, ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான சைட் டிஷ் பண்ண போகிறோம். நமக்கு தேவை தாமரைப்பூவோட இதழ்கள். ஆமாங்க, கோயிலுக்கு போயிருந்தப்ப தாமரைப்பூ கொடுத்தாங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பண்ண போகிறேங்க. இதை பார்க்கும்போது ஒன்று ஞாபகம் வருங்க. என்னென்னா, நாங்கள் படிக்கிற காலங்களில் ஸ்கூல் போகிறப்ப பூக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட காசு கொடுத்தோம்னா இந்த தாமரைப்பூ அந்த பருப்புகள் இருக்கு இல்லையா, அதை கொடுப்பாங்க. 5 பைசா கொடுத்தோம்னா தாமரைப்பூக்குள்ளே இருக்கிற அந்த பருப்புகள் கொடுப்பாங்க. அந்த பருப்புகள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். தாமரைப்பூவிலேருந்து இதழ்கள் தனித்தனியாக எடுத்துட்டோங்க. தண்ணியில் அலசிக்கலாம். தாமரைப்பூ சுத்தமாக இருக்குங்க, இருந்தாலும் நம்ம அலசிக்கலாம். ஏதாவது கண்ணு தெரிய பூச்சிகளோ இல்லை டஸ்ட் இருந்தால் போயிருங்க இல்லையா, அலசிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தாமரைப்பூவோட அந்த பருப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தண்டையில் வத்தல் போடலாங்க. ஒரு முறை அலசிட்டேங்க, இன்னும் ஒரு 2 முறை அலசிக்கலாங்க. இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ருக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பக்குவமாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானதுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு நாக்கிலேயே இருக்குங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டுங்க. ஆனால் அடிக்கடி கிடைக்காதுங்க. தாமரைப்பூ இதழ்களை கட் பண்ணிட்டேங்க. நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. இது கூட வேறு என்ன சேர்க்க போகிறோம்னா பாசிப்பருப்புங்க. பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பருப்பை குக்கரில் வேக போடலான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஏன்னா இந்த பருப்பு வந்து குழையக்கூடாதுங்க. இப்போ அந்த பருப்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த பருப்பு வேகட்டுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். கால் மூடி தேங்காய்ங்க, ஒரு துண்டு இஞ்சி, 2 பூண்டு, கொஞ்சம் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதை ஒன்று ரெண்டாக அரைக்கணுங்க. பாருங்கள், பருப்பு வந்துருச்சா பார்க்கலாம். வந்துருச்சுங்க. இந்தளவு வெந்தால் போதுங்க, குழையக்கூடாதுங்க. இப்போ இதை எப்படி தாளிக்கிறது பார்க்கலாம். கடுகு சீரகம் இதுதாங்க தேவை. கடாய் காஞ்சி எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு சீரகத்தை போட்டுக்கலாம். இது பொரியட்டுங்க. இது கூட வேறு எதுவும் தேவையில்லைங்க. சோம்பு வெந்தயம் அதெல்லாம் தேவையில்லைங்க. கடுகு சீரகம் மட்டும் போதுங்க. பொரிஞ்சிச்சுங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயம் தேவையில்லைங்க, சின்ன வெங்காயம் போதுங்க. கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த கூட்டை வந்து வெறும் வாயிலே சாப்பிட்லாங்க, டேஸ்ட் அப்படி இருக்குங்க. வெங்காயம் பாதி வதங்கிடுச்சுங்க. இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 வரமிளகா தாராளமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு வதக்கிவிடுங்க. இது வதங்கட்டும். வெங்காயம் வதக்கிற நேரத்தில் தேங்காய் இருக்கு இல்லையா, அதை அரைச்சிக்கலாம். எடுத்துக்கலாங்க. தேங்காய், இஞ்சி, பூண்டு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றும் பாதி அரைக்க போகிறேங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, அரைச்சிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இதுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்துக்குங்க. நாம் கொஞ்சம் எடுத்துருக்கனால இந்தளவு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் செய்கிற இந்த அளவு ஒரு 3 பேருக்கு தாராளம் போதுங்க. நீங்கள் எவ்வளோ பூ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டியோ குறைச்சோ போடுங்க. தக்காளி நல்லா வதக்கலாம். இப்போ தேங்காய் எப்படி அரைப்பட்டுருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவு இருக்கணுங்க, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி திப்பி திப்பியாக இருக்கணுங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி அரைக்கணுங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ தாமரை இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். தாமரைப்பூவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே நேரம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இனி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எடுத்த உடனே தண்ணி சேர்த்துறாதீங்க. இதை இப்படி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ இந்த பூ வந்து பாதி வதங்கிடுச்சுங்க. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாசி பருப்பு, அதை இதோட சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்குங்க. பருப்பை சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விடுங்க. இந்த டிஷ் வந்து கிட்டத்தட்ட நம்ம கோசுமல்லி இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருக்குங்க. இதை இந்த மெத்தடில் செஞ்சாதாங்க டேஸ்ட் இருக்குங்க. இதை நம்ம குக்கரில் சேர்த்தோம்னா டேஸ்ட் வராதுங்க. ஏன்னா மழு மழுன்னு இருக்குங்க. இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டிஷ்க்கு உப்பு போட்டுங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். தண்ணி அதிகப்படுத்திடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க, மெதுவாக வேட்டுங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு மூடி போடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. பருப்பு ரொம்ப குழையக்கூடாதுங்க.
இப்போ பார்க்குறதுக்கு விதை விதையாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் தேங்காவை சேர்த்த பிறகு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவை கடைசியாக தாங்க சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு அப்படி கலந்து விடுங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. நல்லா பரட்டி விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா சேர்ந்த மாதிரி வந்திருக்குங்க, தெரியுதுங்களா? இந்த தாமரைப்பூ கூட்டை தாமரைப்பூ எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்வேங்க. தாமரைப்பூவில் நம்ம டீ போடலாங்க. இதே மாதிரி கூட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. நம்ம கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வாழைப்பூ கூட்டு, வாழைத்தண்டு கூட்டு, கோஸ் கூட்டு எல்லாத்த விட இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் அடிக்கடி செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக ரசம் வச்சுட்டு சூடான சாதத்தோடு இதை பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அபாரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நெய் விட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. நல்ல வாசனையாக மணக்குதுங்க. நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற இந்த கூட்டை உங்கள் எல்லாருக்கும் தெரியணும்னு ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப செஞ்சு பாருங்கள். நமக்கு தாமரைப்பூ கிடைக்கும் போது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கூட்டுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாங்க. ஆரோக்கியமான இந்த ஃபுட்டை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு உங்களுக்கே கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காதுங்க. தாமரை பூவை வச்சு ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான சூப்பரான ரெசிபி பண்ணியிருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.